அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இந்த நேர வணக்கம். பாமுகம் லண்டன் தமிழ் வானொலி Sunrise, ஐரோப்பாவின் முதல் தமிழ் வானொலி குரல் சார்பாக உங்களை அன்போடு இந்த சிறிய குறுகிய நிமிட பதிவினூடாக சந்திப்பதிலே மகிழ்ச்சி. கோமளாதேவி சுந்தரலிங்கம் என்கிற ஒரு பிரம்மாண்டமான ஒரு ஆற்றல் உள்ள ஒரு மனிதரை பற்றி அவருடைய உடல் மறைவுக்கு பின்னர் அதிகம் கேட்கிற போது மிக கவலை அடைந்த மனிதர்களில் நானும் ஒருவராக இருக்கிறேன். நவஜோதி ஜோகரட்டம் அவர்கள் என்கிற பாமுகத்தின் லண்டன் தமிழ் வானொலியின் தொகுப்பாளர் மகரந்த சிதறல் என்ற நிகழ்ச்சியினூடாக அவரை அறிமுகம் செய்திருந்தார். அதுக்கு பின்னர் பல தடவைகள் அவர் வெவ்வேறு விருந்தினர் நிகழ்ச்சிகளிலே தானுமாக இயைந்து மனம் உவந்து வந்து கலந்து கொண்டு எங்களோடு இணைந்திருப்பார். அந்த வேளையிலே அவருடன் மெல்ல பேசுகிற வாய்ப்பு வானலைகளில் கிட்டிய போது அவருக்குள்ளாக நிறைந்த விடயங்கள் அமைந்திருந்தன. அவற்றுக்கு சூழல் உள்ள எங்கள் சொந்தங்களுக்கு உலகளாவிய ரீதியில் சொல்ல வேண்டும், எப்படி செய்வது என்று தெரியவில்லை. ஆகவே இந்த காற்றிலேயே பயன்படுத்தலாம் என்று நினைத்திருந்ததாக அறிய முடிந்தது. ஆனால் பின்னர் பொழுதுகளில் அதை விடவும் உங்களுக்கு ஒரு பதிவை செய்யலாம், நீங்கள் வலையொலி தளங்கள் பலவற்றினூடாக இவற்றை வெளிப்படுத்தலாம், உங்கள் பிள்ளைகள், பிற குழந்தைகள், மருமக்கள் எல்லோரும் இருக்கிறார்கள் என்கிற போது மிக மெலிதான அடக்கத்தோடு அவர்கள் எல்லோருமே வாழ்க்கையில் பிஸியானவர்கள், நான் அப்படி யாரையும் குழப்பவில்லை, உங்களுக்கு முடியுமாக இருந்தால் இதில் இணைந்து கொள்கிறேன் என்று சொன்னார். அதற்கு பிற்பாடாக அவருடைய அனுபவ பகிர்வு என்று இலக்கமிட்டு பதினோரு பதிவுகளை இட நேர்ந்தது. ஒரு நாள் தகவல் வந்தது, குறிப்பிட்ட இரவு நேர ஒலி பதிவுக்கு முன்பதாக தான் சற்று சுகீனமாக இருக்கிறேன், அவற்றை தீர்த்துவிட்டு சுகமானதும் பின்பு இணைந்து கொள்கிறேன் என்ற தகவல். அதற்கு பிறகு சில வாரங்கள் கழித்து அவர் உடலில் உடலாக அவருடைய உயிர் இருக்கவில்லை, உடலால் மறைந்த செய்தியை அறிந்து கொள்ள முடிந்தது. மிக தடுமாற்றமாக இருந்தது. அப்படிப்பட்ட ஒருவராக காண்பிக்கப்படவில்லை. ஒருவேளை உலகத்தை பல வகை சிக்கல்கள் இருந்திருக்கக்கூடும், ஆனால் நமக்கு அது தெரியாது. திடீரென அந்த செய்தி கேட்டபோது கலக்கமடைந்திருந்தேன். ஆச்சரியம் என்ன தெரியுமோ, அவர் பற்றி, அவர் படித்த படிப்பு பற்றி, அவர் ஆற்றிய ஆசிரியர் அதிபர் சேவைகள் பற்றியெல்லாம் பலவற்றை அறிந்திருந்தோம். ஆனால் அவர் உருவாக்கிய மாணவர்கள் உலகளாவிய ரீதியில் இருந்து கொண்டு அவரால் பெற்ற பயன்களை அவர் உடல் மறைவுக்கு பின்னர் அங்கங்கே அங்காங்கே சொல்லுகிற போது மிகவும் விக்கிரமாகவும் கவலையாகவும் இருந்தது. அவர் இதை எல்லாம் வைத்து கொண்டுதான் எங்களோடு சிலவற்றை பேச வேண்டும் என்று முனைந்திருக்கிறார். அனுபவ பகிர்வு பதிவின் போது அவர் ஒரு வரலாற்றை புராண கதையைத்தான் சொல்ல முனைந்தார். மெல்ல சொல்லி இருந்தோம், அதுக்கு அப்பாலே உங்கள் அனுபவ கதை வேண்டும் என்று அவர் பார்க்கலாம், எனக்கு அதில் தயக்கம் இருக்கிறது, இதை முடிப்போம் என்று சொல்லியிருந்தார். நானும் அதை எதிர்பார்த்திருந்தேன். பாமுகத்தின் உறவுகள் சார்பாக ஆனால் இப்படி ஆகிவிட்டது. இன்று அவருக்காக கல்வியங்காடு, அவர் பிறந்த ஊர் கிராமம், அந்த கோயிலடி பாடசாலை பழைய மாணவர்கள் ஒன்றுங்கிணைந்து அன்பர்களாக இன்றைய ஒரு விழா எடுப்பதை கேட்டு மிகுந்த மகிழ்ச்சி. அன்பர் ஆனந்த் அவர்கள் இது பற்றி அறிவித்திருந்தார். நேரில் வந்து உங்களோடு கலந்து கொள்வதற்கான வாய்ப்பு எனக்கு இல்லை. ஆனாலும் இந்த ஒரு பெரியாருக்காக, ஒரு ஆற்றல் உள்ள ஒரு மனிதனுக்காக நீங்கள் எடுக்கிற விழாவை மெச்சி வரவேற்கிறோம். மிகுந்த வாழ்த்துக்கள், நன்றி. ஆனால் அவருடைய குடும்பமோ அவருடைய மாணவர்களோ அந்த ஊரவர்களோ அல்லது உலகத்தவர்களோ தமிழர்களாக அவருடைய பெயரில் ஏதாவது ஒரு நல்ல விடயத்தை கல்வி சார்ந்து கல்வியை கற்றுக்கொள்ள தூரத்தில் இருக்கக்கூடிய வாழ்க்கை ஓட்டத்தில் உள்ளவர்களை இணைத்து புலமை பரிசிலாகவோ ஏதாவது ஒன்றை நிரந்தரமாய் செய்வதற்கு நீங்கள் ஆவண செய்வீர்களாக இருந்தால் அந்த அம்மா நிச்சயமாக எங்களோடு என்றும் வாழ்ந்திருப்பார். நிற்க ஒரு செய்தி, பல வகையிலே சூழலில் உங்களில் பலர் மீது எனக்கு கோபம் இருந்தது. வாழும்போது அவர் பிள்ளைகள் குடும்பத்தோடு பிற குழந்தைகளோடு மட்டும் இருந்தார். ஆனாலும் அவருக்குள் தனிமை இருந்தது. இன்று பேசுகின்ற எங்களில் பலர் அவரோடு உரையாடி இருக்கலாம், பல இடங்களுக்கு அழைத்து சென்றிருக்கலாம், பல நிகழ்வுகளில் அவரை முன் வரிசையில் உட்கார்ந்திருந்து அவர் பற்றி பேசியிருக்கலாம், அவரும் மற்றவர்கள் பற்றி பேச வாய்ப்பு கொடுத்திருக்கலாம். சரி, இந்த காலம் கடந்தாலும் கூட இன்று ஒரு செய்தியோடு முடிக்கிறேன். இன்று இருக்கக்கூடிய எங்கள் மூத்த சமூகத்தினர்களை, அது என் வீட்டு மூத்தோர்களாக இருக்க வேண்டும் என்பது அல்ல, யாராக இருந்தாலும் சமூகத்தில் மதிக்க நாங்கள் அவர்களுக்கு மரியாதை கொடுக்க, அவர்களை முன்னிறுத்த தயங்கக்கூடாது. இது கடந்த நாற்பது ஆண்டுகளில் எங்கள் சமூகத்தில் அரிதாகி கொண்டு போனதை அவதானித்தவர்களில் நானும் ஒருவர். கவலை கொண்டோம். பல இன்று எங்கள் சமூகம் நோக்கி எதிர்நோக்கி இருக்கும் பல விக்கினங்களுக்கு மூத்த சமூகத்தவர்களை முன்னிறுத்தி அவர்கள் வழிகாட்டல்களில் சொல்கேடானது கூட நிச்சயமாக ஒரு கவலைக்குரிய விடயம். அது தவறுதான். அவை இனிமேலாவது இருக்கக்கூடிய இன்று நாளிலிருந்து நாம் எல்லோரும் எங்களுக்கு எங்களுக்கு அருகில் தொடர்பில் இருக்கக்கூடிய மூத்தோர்கள் பெரியோர்களை மதிப்போம், அவர்களோடு பேசுவோம், அவர்கள் முன்னிறுத்தக்கூடிய நிகழ்வுகள் பலவற்றை நாம் நடத்துவோம். அதிக பணம் இவற்றுக்கு செலவழிக்க வேண்டியதில்லை. மனம் ஒன்று இருந்தால் போதும். பல ஒன்று கூடல்களை சிறிது சிறிதாக அவ்வப்போது நடத்துகிற போது அவர்களை முன்னிலைப்படுத்துவோம். மீண்டும் உறவுகளே, உங்களுக்கு நன்றி. கோமளாதேவி சுந்தரலிங்கம் அவர்களது நினைவலைகளோடு இந்த நிகழ்வு மட்டுமல்ல, இனிவரும் காலங்களிலும் தொடர வேண்டும். அவர் போன்ற பலரும் இது போன்று எம்மவர்களால் மதிக்கப்பட வேண்டும் என்று கேட்டு அன்போடு ஆனந்த் அவர்கள் கேட்டதுக்கிணங்க இந்த சிறிய பதிவை தந்திருக்கிறேன். தொடர்வோம் என்ற செய்தியோடு விடைபெறலாம். லண்டன் தமிழ் வானொலி பாமுகம் Sunrise காற்றலைகள் சார்பாக நடா மோகன். வணக்கம் உறவுகளே.